ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிக்கன் கிரேவி வந்து பண்ண போகிறோம். எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து சிக்கன் வந்து அரை கிலோ எடுத்திருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம Lotus queen channel பார்க்குற அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மறக்காமல் வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணி விட்டு பா போகாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். இப்போ வந்து நம்ம எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். இப்போ சிக்கன் வந்து அரை கிலோ எடுத்திருக்கோம். அரை கிலோவில் வந்து இந்த மாதிரி போன்லெஸ்ஸாக இருக்கிறதையெல்லாம் தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ இதில் வந்து நான் தோலாட தான் வாங்கியிருக்கேன். அதனால் எலும்பு தோல் இதெல்லாமே அதில் இருக்குது. இதில் போன்லெஸ் மட்டும் இதில் இருக்குது. இதை வந்து இப்போ வந்து மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். இப்போ மிக்சி ஜாரில் போட்டாச்சு. அது கூட கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை ரெண்டையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஏற்கனவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் அரைச்சி எடுத்தாச்சு. அதுலேயே போட்டு அரைச்சிக்க போகிறோம். இப்போது அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அரைச்சது வந்து ரொம்ப நெகு நெகுன்னெல்லாம் அரைக்கல, சும்மா ஒன்று ரெண்டாக அரைச்சி எடுத்துருக்கோம். அது அப்படியே ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இந்த சிக்கன் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னாக்க, இப்போது இந்த சிக்கனுக்கு வந்து மிளகாத்தூள் அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான அளவு தூள் உப்பு போட்டுக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது கூடயே லெமன் வந்து கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சு விட்டுட்டு சிக்கன் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவு போட்டுக்குங்க சிக்கன் மசாலா. எல்லாம் போட்டு நல்லா பிணைஞ்சி வச்சுக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ அதுலேயே லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இருக்கட்டும் அப்படியே. சிக்கன் வந்து நல்லா ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம மசாலா ரெடி பண்ணலாம். அதுக்கு வந்து வரமிளகா நாலு எடுத்திருக்கோம், தக்காளி ஒன்று, தேங்காய் அரை மூடியை விட கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்திருக்கேன், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். ஏன்னா பூண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து தனியாக அரைச்சிட்டேன், அரைச்சி நிறையா வச்சுட்டேன். அதனால் அது இதில் சேர்த்த வேண்டாம். இப்போ இதையெல்லாம் நல்லா வறுத்துட்டு மிக்சியில் ஜாரில் போட்டு அரைச்சி எடுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரி தவா வச்சுக்கலாம். எண்ணெய் அது வதங்குற அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது எல்லாத்தையுமே போட்டுக்கலாம். அப்படி நல்லா வதங்கட்டும். வதங்குற அளவுக்கு விட்டுக்கலாம். கிளறிக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் விடுங்க, அப்படியே கொஞ்சம் வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு வெங்காயம் தக்காளி எல்லாமே. இந்த டைமில் வந்து மல்லித்தூள் வந்து ஒரு மூணு ஸ்பூன் அளவு போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் வந்து ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஏற்கனவே அதுலையெல்லாம் போட்டிருக்கோம், அதனால் கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் எல்லாத்துக்கும் போட்டிங்கனாவே ஈவன் ஆகிக்கும். இப்போ வந்து குழம்பு மிளகாய் பொடி வந்து ஒரு ஸ்பூனு போட்டுக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூனே போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுலேயே அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் இது வதங்கினதும் கொஞ்சம் கிரேவியாக வர்றதுக்கு வந்து பொட்டுக்கடலை கொஞ்சம் போட்டுக்கலாம். அரிசி கூட தனியாக வறுத்து எடுத்துக்கலாம். நான் பொட்டுக்கடலை தான் போட்டிருக்கேன். அப்போ தான் கொஞ்சம் நல்லா உங்களுக்கு கிரேவி நல்லா வரும். அதுக்காக கொஞ்சம் நல்லா அப்படியே தீயாமல் மசாலா போட்டால் சீக்கிரம் இதாயிரும். அதனால தான் கடைசியில் போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா இதானதுன்னு இனிமேல் விட வேண்டாம், கருகிரும். ஆஃப் பண்ணிக்கலாம் அடுப்பை. இப்போ இதை ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இந்த மசாலா போட்டு வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். அப்படியே கொஞ்சம் நேரம் அப்படியே வேகட்டும். இப்போ வந்து எல்லாத்தையுமே போட்டாச்சு. ஏன்னா இடம் இருந்தது, அதனால் எல்லாத்தையுமே போட்டாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் வேகட்டும், அப்படியே திருப்பி போட்டுக்கலாம் வெந்ததுக்கப்புறம். இப்போ வந்து நல்லா பொரிஞ்சிருச்சு பாருங்கள், நல்லா பொரிச்சாச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம்.
இப்போ இந்த எண்ணெய் பொரிச்சுட்ருக்கோம் இல்லையா, இந்த எண்ணெயை வந்து அடுத்து வந்து திரும்பவும் பொறுக்கியில் தான் யூஸ் பண்ணுவீங்க. அப்படி யூஸ் பண்ணக்கூடாது. அது வந்து திரும்பவும் அடுத்த ஒரு வாரம் ஆகும். அது அப்படி யூஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து இது மசாலா போட்டு தான் இது பண்ணுறோம், அதனால் இந்த எண்ணெயை வந்து பொரியலுக்கெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். நல்லா ஆற வச்சு நீங்கள் வந்து ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சு ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு இதை வந்து உருளைக்கிழங்கு, முட்டைக்கோஸு, பீர்க்கங்காய், கொத்தவரங்காய் இது எல்லாத்துக்குமே இந்த எண்ணெயை யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து இப்போ பொரிச்சிட்டோம் இல்லையா, இப்போ இந்த குழம்புக்குமே இதைத்தான் நான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த எண்ணெயை நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணலைன்னா யூஸ் பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது பாருங்கள், பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து குழம்பு வந்து தாளிச்சு விட்டுக்கலாம். கிரேவி எப்படி தாளிக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது தாளிச்சுக்கலாம். இந்த தவாவை வச்சுக்கலாம். இப்போ வந்து நான் பொரிச்சேன் இல்லையா, அந்த எண்ணெய் தான் இந்த பாத்திரத்தில் ஆற வைக்கிறதுக்காக ஊற்றிருக்கேன். இப்போ அந்த எண்ணெய் தான் ஊற்ற போகிறேன். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்னு மட்டும் அப்புறம் பார்த்துட்டு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வந்து இந்த பிரிஞ்சில் எல்லாம் ஒன்று போட்டுக்கலாம். பட்டை ரெண்டு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இது தாளிக்கிறதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னா கருவேப்பிலை, வெங்காயம் ஒன்று, உருளைக்கிழங்கு ஒன்று. உங்களுக்கு உருளைக்கிழங்கு அதிகமாக வேணுனாலும் போட்டுக்கலாம். பச்சை மிளகா, வரமிளகா ரெண்டு ரெண்டு எடுத்திருக்கேன். இதெல்லாம் இப்போ வரமிளகாவையும் பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயமும் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடலாம். பல்ல அளவு போட்டிருக்கேன். இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டதுனால அடியில் பத்தும், அதனால் கொஞ்சம் சிக்கன் மசாலா போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு வதக்கி வதக்கிக்கலாம். வதக்கிட்டு இந்த சிக்கன் அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை போட்டுக்கலாம்.
சும்மா ரொம்ப நெகு நெகுன்னு அரைக்காமல் ஒன்று ரெண்டாக அரைச்சி இப்படி சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரம் அப்படியே வதங்கட்டும். தண்ணி விட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். ஏன்னா அதுலேயே உப்பு போட்டிருக்கோம், மஞ்சள் போட்டிருக்கோம், அதனால் அதே தண்ணி விட்டு வதங்கும். இப்போ சிக்கன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கு அதிலேயே போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாம். சிக்கன் கூடவே நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். சிக்கன் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு, உருளைக்கிழங்கும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து இது தக்காளி, வெ வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் போட்டு அரைச்சோம் இல்லையா, அதை வந்து இதில் போட்டுக்கலாம். வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொஞ்சம் நேரம் அப்படியே இருக்கட்டும். நல்லா ஒரு கொதி வந்தோடனையும் இது பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. கையில் வைக்காதீங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு மீடியமில் வச்சு வேக வைங்க. ஏன்னா அடியில் பற்றிக்கும் திக்காக இருக்கிறதுனால. இப்போ வந்து ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். வெந்து வரையில் உங்களுக்கு கிரேவி மாதிரி வந்துடும். நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போ வந்து சிக்கன் கிரேவி வந்து நல்லா ரெடி ஆயிடுச்சு. இப்போ உருளைக்கிழங்கு நம்ம போட்டிருக்கோம் இல்லையா, லைட்டாக கொஞ்சம் இனிச்ச மாதிரி தான் இருக்கும். அதனால் காரமும் உப்பு தூக்கலாக போட்டிங்கன்னா அந்த இனிப்பு வராது. நல்லா கிரேவி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் இந்த பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த சிக்கனை போட்டுக்கலாம். போட்டுட்டு ஒரு கொதி வந்தோடனையும் இறக்கிடலாம். இப்போ வந்து கொத்தமல்லி தழை லைட்டாக தூவிக்கலாம். இப்போ அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சேவ் பண்ணிக்கலாம். இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். பொரிச்ச சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது பொரித்த சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இந்த மெத்தேடில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு டேஸ்ட்டு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும். இந்த மெத்தேடில் செஞ்சிங்கன்னா இந்த மெத்தேட்லேயே தான் செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு உருளைக்கிழங்கு வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லைன்னா வேண்டாம். தனியாக செஞ்சிங்கனாலும் சூப்பராக இருக்கும். இந்த மெத்தேடில் செஞ்சுட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thank you. அடுத்த வீடியோவில் வேற ஒரு டிஷ்ஷோடு பார்க்கலாம்.